Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Hosur அருகே தன்பால் ஈர்ப்பு உறவுக்கு இடையூறாக இருந்த கைக்குழந்தையை கொலை செய்த தாய் கைது செய்யப்பட்டார். Hosur அருகே கெலமங்கலத்தை அடுத்த சின்னட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் பாரதி. இவருக்கு இரண்டு பெண் குழந்தைகளும் ஐந்து மாத ஆண் குழந்தையும் உள்ளது. பாரதிக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த மற்றொரு பெண்ணுக்கும் தன்பால் ஈர்ப்பு உறவு இருந்துள்ளது. இந்த உறவுக்கு ஐந்து மாத கைக்குழந்தை இடையூறாக இருப்பதாக கூறி அதனை பாரதி கொலை செய்துள்ளார். பால் குடிக்கும் போது குழந்தை இறந்துவிட்டதாக அவர் நாடகமாடியுள்ளார். இதையடுத்து குழந்தையின் உடல் விவசாய தோட்டத்தில் புதைக்கப்பட்டது. தற்செயலாக பாரதியின் செல்போனை அவரது கணவர் எடுத்து பார்த்தபோது பாரதிக்கும் மற்றொரு பெண்ணுக்கும் நெருங்கிய உறவு இருந்தது தெரியவந்தது. இது குறித்து விசாரித்த போது குழந்தையை கொலை செய்ததை அவர் ஒப்புக்கொண்டார். இது குறித்த புகாரின் பேரில் பாரதியையும் அவரது தோழியையும் போலீசார் கைது செய்தனர். குழந்தையின் உடலை தோண்டி எடுத்து பிரேத பரிசோதனை செய்யவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
வீட்லேயும் எங்கள் வீட்லேயும் ஒரு பொண்ணுக்கும் எங்கள் அண்ணா ஒய்ஃப்க்கும் ஃப்ரெண்ட்ஷிப் ஆச்சு. அது வந்து தகாத வரவில் ஆயிடுச்சு. நாங்கள் அடி அடிக்கு போ கேட்டோம், என்ன அந்த பொண்ணு கூட போன்னு பேசுகிற அப்படின்னு கேட்டதுனால நீ என்ன கேட்குறது நான் என்ன பே இது சரி கேட்குறதுன்னு சொல்லிட்டா. அதுக்கு வந்து நாங்கள் கேட்டு அவங்களுக்கும் சண்டை ஆயிடுச்சு, எங்களுக்கும் சண்டை ஆயிடுச்சு. ரெண்டு பேரும் சண்டை போட்டோம். இது சண்டை போட்டு பின்னாடி வீட்டில் அடி அடிக்கு சண்டை வர ரெண்டு ஆளுக்கு புருஷனுக்கு பொண்டாட்டிக்கு. நான் போய் கேட்டால் நீ யாருன்னு கேட்குறக்கு அப்படின்னு தான் சொல்லுவேள். அதனால அந்த பொண்ணு வந்து கேஸ் கொடுத்து பதினஞ்சு நாள் போயிடுச்சு. குழந்தைங்க மூணு பேரையும் விட்டுட்டு போயிடுச்சு. நான் தான் பார்த்துக்கினேன்.
விழுப்புரத்தில் இன்சூரன்ஸ் தொகையை பெறுவதற்காக நகை தொலைந்து விட்டதாக நாடகமாடிய தம்பதியை போலீசார் கைது செய்தனர். சென்னை சைதாப்பேட்டையைச் சார்ந்த மகாலிங்கம் ருக்மணி தம்பதி கடந்த முப்பதாம் தேதி சென்னையில் உள்ள நகைக்கடையில் இருநூறு கிராம் தங்க நகை வாங்கியுள்ளனர். பின்னர் மன்னார்குடி சென்ற அவர்கள் அங்கு ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்கியுள்ளனர். ஒரு வாரத்திற்கு பிறகு ரயிலில் விழுப்புரம் திரும்பிய அவர்கள் நகை காணாமல் போனதாக போலீசில் புகார் அளித்தனர். இது தொடர்பாக போலீசார் நடத்திய விசாரணையில் பாதி நகையை அவர்கள் உருக்கி பணமாக மாற்றியது கண்டுபிடிக்கப்பட்டது. நகைக்கான இன்சூரன்ஸ் தொகையை பெற நகை காணாமல் போனதாக நாடகமாடியதும் தெரியவந்தது. சில மாதங்களுக்கு முன்பு விஜயவாடாவிலும் இது போன்ற செயலில் அந்த தம்பதி ஈடுபட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து விழுப்புரம் ரயில் நிலைய போலீசார் அவர்களை கைது செய்து முப்பது லட்சத்து எண்பத்தி ஏழாயிரம் ரொக்கம் மற்றும் நூற்று நாற்பது கிராம் தங்க நகையை பறிமுதல் செய்தனர்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.